ரெண்டு பாக்கெட்டு வச்சுருக்கேன் குலோப் ஜாம் பவுடர். அது பிசையறதுக்கு கொஞ்சம் பால் வச்சுருக்கேன். சர்க்கரை ஜீராவுக்காக சர்க்கரை ஒரு கிலோ சர்க்கரைங்க. ரெண்டு பாக்கெட்டுக்கு ஒரு கிலோ சர்க்கரை போட்டால் தான் அந்த ஸ்வீட் நல்லாவே இருக்குங்க. மாவு பிசைஞ்சிட்டு பார்க்கலாம். குலோப் ஜாம் பவுடர் பிசைங்க. சும்மா அரை டம்ளர் பால் ஊற்றிட்டு பிசைஞ்சு சப்பாத்தி மாவு சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிருச்சுங்க. அது கொதிச்சதும் ஒரு கம்பி பதம் வந்து நிறுத்திடலாங்க.
பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே.
குலோப் ஜாம் போட்டேங்க. இந்த கலருக்கு வரவும் ஒரு மாதிரி ரெட் கலர் மாதிரி வரவும் எடுத்துடணுங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சம் போட்டுட்டு நிறுத்திடலாங்க. கம்பி பதம் வந்துருச்சுங்க. ஜீரா நல்லா ஆறின பிறகு குலோப் ஜாமில் எடுத்து ஊற்றிடலாங்க.
சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே.